வாங்க உறவுகளே. வாங்க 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 வாங்க, வணக்கம். வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க. வணக்கம் வணக்கம். வாங்க வணக்கம். வாங்க வணக்கம். தூக்கம் வருது, கட் பண்ணிட்டு போக போகிறேன். வாங்க வணக்கம். வாங்க வாங்க, தூக்கம் வருது வாங்க. வரீங்களா? லைவ் வரீங்களா?
வரீங்களா? வாங்க. வாங்க, வணக்கம். யார் வர்றீங்க? வாங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொள்ளு தள்ளியது. வாங்க வாங்க, வணக்கம், வாங்க. வாங்க, வணக்கம். லைவ் வரீங்களா வரலையா?
வாங்க வணக்கம். இரவு வணக்கம். வாங்க, யார் யார் வந்திருக்கிறீங்க? வாங்க வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம். வாங்க, சாப்பிட்டீங்களா? யார் வந்திருக்கிறீங்க? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வரேங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா உறவுகளே? வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? கேட்குதா நான் பேசுகிறது? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வாங்க வணக்கம். வந்துட்டு ஓடுறாங்களே. வாங்க வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து? வாங்க வணக்கம். லைக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வணக்கம். வாருங்கள் வாருங்கள். லைக் பண்ணுங்கள். வந்தவங்களுக்கு இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா உறவுகளே? வராங்க ஓடுறாங்களே, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. கேட்குதா? வாங்க வணக்கம் வணக்கம். கேட்குதா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை கணக்கு பார்க்கணும். வாங்க வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வாங்க வாங்க, வணக்கம், இரவு வணக்கம். வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, வணக்கம். வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, வணக்கம். யார் வந்திருக்கிறீங்க? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யார் வந்திருக்கிறீங்க? வணக்கம். வாங்க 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 உறவுகளே, வாங்க, வணக்கம், வாங்க. லைக் பண்ணுங்கள், வந்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்களே, என்னடா அவன் கற்றுக்கிட்டே இருக்கிறான்னு பார்க்குறீங்களா? வாங்க, வணக்கம், வாங்க. வரீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் எப்படி பேசுகிறது? வாங்க, வணக்கம், இரவு வணக்கம் உறவுகளே. எங்கிருந்து அழைக்கிறீர்கள்? எந்த ஊர்? எந்த நாடு? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, வணக்கம். அறுபத்தாறு நாற்பது. வாங்க, வணக்கம். ஆறு ஆறு ஆறு. வணக்கம், வாங்க. ஆறு பத்து. வணக்கம், வாங்க வாங்க, வணக்கம். வாங்க, வணக்கம். இரவு வணக்கம் உறவுகளே, வாங்க, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் தெரியும். லைக் பண்ணுங்கள். எங்கேருந்து அழைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, வணக்கம், வணக்கம், வாங்க. கமெண்ட் பண்ணுங்க, வாங்க. கமெண்ட் பண்ண தானே தெரியும். வாங்க, வணக்கம், வாங்க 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 உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, வணக்கம். தேவராஜ், வாங்க, வணக்கம் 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 வணக்கம். இனிய இரவு வணக்கம். வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்கேருந்து? வாங்க, வணக்கம், வாங்க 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 உறவுகளே, வாங்க. வரவங்க அனைவருக்கும் இரவு வணக்கம். சரி, நான் அப்புறம் பார்க்குறேன். வாங்க, ஹாய், எல்லாருக்கும் இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வந்த உறவுகள் லைக் பண்ணுங்கள்.
சாப்பிட்டீங்களா? ஹாய், வணக்கம் வணக்கம், வாங்க. சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹாய், வணக்கம், வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம். ஹாய், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒருத்தர் கூட லைக் பண்ணல. வாங்க, வணக்கம், இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா உறவுகளே? நன்றி. வாங்க, யார்? கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? வாங்க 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 வாங்க. நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ பாருங்கள். ஹாய், வணக்கம், வாங்க. சாப்பிட்டீங்களா உறவுகளே? எங்கேருந்து அழைக்கிறீர்கள்? எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க, மெசேஜ் பண்ணுறீங்க? நாங்கள் புதுக்கோட்டை திருமயம். தண்ணி பேசி பேசி தண்ணி சாப்பிட்டு வாங்க. வணக்கம், இரவு வணக்கம் உறவுகளே. சாப்பிட்டீங்களா உறவுகளே? லைக் பண்ணுங்கள். ஒருத்தர் தான் லைக் பண்ணிக்கிறது. கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, வணக்கம், வாங்க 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 வாங்க. இனிய இரவு வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளே, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Welcome welcome welcome. Hi, வணக்கம், வாங்க. சாப்பிட்டீங்களா? வந்தவங்க ஒரு லைக் போட்டுருங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன நாள்? இன்றைக்கி வியாழக்கிழமை, இரவு மணி ஒம்பது முப்பத்தி அஞ்சு. வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வாங்க வாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விடுகதை போமா இன்னைக்கு? வியாழக்கிழமை தானே. விடுகதை பழைய நின்று போன விடுகதைக்கு போமா? விடுகதை சொல்கிறீங்களா? வாங்க, வணக்கம். பழைய விடுகதை.
விடுகதை கேட்போமா? விடுகதைனாவே ஓடிடுறாங்க. வாங்க வணக்கம், வாங்க விடுகதை கேட்போமா? விடுகதை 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 கேட்போமா? வாங்க வணக்கம் வணக்கம் வணக்கம். கேட்போமா விடுகதை? கேட்கவா? கே கமெண்ட் பண்ணுங்க. சரி, நான் கேட்குறேன், கமெண்ட் பண்ணுங்க. கசக்கி பிழிந்தாலும் கடைசி வரை இனிப்பான், அவன் யார்? கசக்கி பிழிந்தாலும் கடைசி வரை இனிப்பான், அவன் யார்? சொல்லுங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கசக்கி பிழிந்தாலும் கடைசி வரை இனிப்பான். குழு கொடுக்கவா? கமெண்ட் பண்ணுங்க. கேள்வி நானே கேட்குறேங்க, பதிலும் நானே சொல்லிக்குவா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வணக்கம். வாருங்கள் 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 உறவுகளே வாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, யார் வந்திருக்கிறீங்க? வாங்க வணக்கம். வாங்க வணங்க வாங்க.